அனைவருக்கும் வணக்கம். இன்று முந்திரி கொத்து எப்படி செய்வது என்பதை பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முந்திரி கொத்துக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு அடியில் வயர் கட் பண்ணி கையில் வந்து 3 ரவுண்டு சுற்றிக்கிறணும். சுற்றிட்டு அந்த வயரை அப்படியே பேக்கில் எடுத்து இந்த மாதிரி ஒவ்வொரு லைனாகவும் ரவுண்ட் ரவுண்டாக அப்படியே அந்த வயரை சுற்றிக்கிட்டே வரணும். 2 அடியில் இந்த க்ரீன் கலர் வயரை அளந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ரவுண்டாக உள்ளே இருந்து வெளியே அப்படி எடுத்துக்கிட்டே வாங்க. நல்லா டைட்டாக வந்து பிடிச்சிக்கிறணும், கலண்டு வந்துடும் வயரு. இந்த மாதிரி ஒவ்வொரு சுத்தாவும் வெளியிலேருந்து இப்படி உள்ளே ஓடி கோர்த்து அப்படியே அங்கிட்டு எடுத்து திருப்பி ரைட்லேருந்து உள்ளே அங்கிட்டு கோர்க்கணும். இப்படி மாற்றி மாற்றி முறுக்கு முறுக்காக ஒரு ரவுண்ட்லேருந்து அடுத்து ரெண்டாவது ரவுண்டு அப்படி சுற்றிக்கிட்டே வரணும். நல்லா ஒவ்வொரு சுற்று பண்ணுறப்பையும் அதை நல்லா அமுக்கி பிடிச்சிக்கிறணும், லூஸ் ஆயிராமல். இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டே சுற்றுங்க. ஒவ்வொரு பக்கமாக அப்படியே பேக்கில் வச்சு சுற்றணும். அந்த வளவளப்பாக இருக்கிறது அடியிலையும், அந்த மேலே ஒரு மாதிரி உள் பக்கம் இருக்குல்ல அது வெளியவும் வச்சு சுற்றிக்கிட்டே வாங்க. அப்படி சுற்றிட்டு அடுத்து மீதி வயர் இருக்குதுல்ல அதை செகண்ட் ரவுண்டு சுற்றுனப்ப நம்மளுக்கு ஒரு பெரிய பூ மாதிரி கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா ரவுண்டாக சுற்றிக்கிட்டே வாங்க, விடக்கூடாது. கையிலிருந்து விட்டால் கலண்டு வந்துடும். அப்படியே டைட்டாக வச்சு சுற்றி ஒரு ரவுண்டுக்கு 2 ரவுண்டு சுற்றுறப்ப கொஞ்சம் பெரிய பூவாக கிடைக்கும். முந்திரி கொத்து அப்படின்றப்ப இது ஒரு முந்திரி பழம் மாதிரி நம்ம பூவை பின்னி எடுத்துக்கிறணும்.
ஒவ்வொரு சுற்று சுற்றுறப்பையும் அந்த சுத்தை வந்து நம்ம நல்லா இறுக்கியாக பிடிச்சிக்கிறணும். அப்படியே பிடிச்சிக்கிட்டே வாங்க. ஃபேன்சி ஸ்டோரில் பாசி எல்லாம் விற்கும். அதே மாதிரி நான் கருப்பு கலர் பாசி வாங்கியிருக்கிறேன். இந்த மிச்சம் உள்ள வயரில் வந்து அந்த கருப்பு கலர் பாசியை நல்லா ஷார்ப்பாக வயரை கட் பண்ணிவிட்டு அந்த பாசியை கோர்த்து வச்சிட்டோமாக்கா அது ஒரு பூவாக கிடச்சிரும் நம்மளுக்கு. டைட்டாக பின்னியாச்சு. கலண்டு வராத அளவுக்கு இந்த மாதிரி ஷார்ப்பாக கட் பண்ணிவிட்டு பாசியை கோர்த்துடணும் அந்த வயரில். இந்த மாதிரி கருப்பு கலர் பாசி உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ அதை வாங்கி இப்படி கோர்த்துருங்க. பாசி விற்கிற கடைகளில் எங்கே இருக்குமோ அங்கே கேட்டு வாங்க. ஸ்டோர்ஸில் இருக்கும், புக் ஷாப்பில், ஃபேன்சி ஸ்டோரு இந்த இதெல்லாம் கேட்டு பாருங்கள். இந்த மாதிரி பாசி கிடைக்கும். அதை வச்சு நல்லா கோர்த்துட்டு அங்கே உள்ளே கூடி வச்சிட்டோமாக்கா அது ஒரு விதை மாதிரி இருக்கும். இது வந்து முந்திரி பழம் அந்த மாதிரி கோர்த்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ஸ்கேலில் 3 அடி அளந்து எடுத்துக்கிறணும். 3 அடி எடுத்துட்டு நம்ம பூ வந்து போட போகிறோம். இதுவும் அதே மாதிரி 3 ரவுண்டு சுற்றிக்கோங்க. கையில் சுற்றிட்டு அந்த இடத்த நல்லா இறுக்கியாக டைட்டாக பிடிச்சிட்டு வயரை வெளியே கூடி உள்ளே கோர்க்கணும். கோர்த்து இந்த வயரை நல்லா அந்த முக்கோண ஷேப்பில் வச்சுட்டு இந்த உள்ள வயரை உள்ளே கோர்த்து அப்படியே டைட்டாக இழுத்துட்டு அந்த முனையை வந்து அப்படியே ஷார்ப்பாக வச்சு உள்ள பக்கமாக எடுத்துட்டு திருப்பி வெளியே எடுத்துடணும். மறுபடியும் இந்த மாதிரி லூப் ஃபார்ம் பண்ணி அதை உள்ளே கூடி கோர்க்கணும். திருப்பி வெளியே கோர்த்துட்டு மறுபடியும் முக்கோண ஷேப்பில் வச்சு லூப் ஃபார்ம் பண்ணி அந்த வயரை நடுவில் கோர்க்கணும். வெளியில் உள்ள வயரை அதை அப்படி டைட்டாக முன்னாடி கொண்டு வந்து வெளியே எடுக்கணும். இந்த பூ எப்படி பின்னணுன்ட்டு என்னுடைய சேனல் இருக்குது, அதுவும் பார்த்து கற்றுக்கோங்க. மாதிரி கொண்டு வந்து உள்ளே கோர்த்து அந்த லூப் ஃபார்ம் பண்ணி அந்த லூப்புக்குள்ளே இந்த வயரை வெளியே எடுத்துட்டு மறுபடியும் முக்கோண ஷேப்பில் மடித்து உள்ளே கொண்டு வந்து திருப்பி வெளியே எடுக்கணும். இப்படி மாற்றி மாற்றி ஒரு 6 இதழ் வர்ற மாதிரி பின்னணும்.
அப்படியே டைட்டாக இழுக்கணும். இழுத்துட்டு அதை அப்படியே மடித்து உள்ளே கொண்டு வரணும். மடிச்சுட்டு அப்படி மடித்து பிடிச்சிக்கோங்க கையில், அப்படியே வெளியே எடுக்கணும். திருப்பி முக்கோண ஷேப்பில் உள்ளே கொண்டு வந்து அந்த நடுவில் இந்த வயரை வெளியே எடுக்கணும். வெளியே எடுத்துட்டு அதை மடித்து உள்ளே கொண்டு வரணும். உள்ளே கொண்டு வந்து வெளியே எடுத்துட்டு மறுபடியும் முக்கோண ஷேப்பில் கொண்டு வரணும். இப்படி ஒவ்வொரு ரவுண்டும் பின்னிட்டு அடுத்து செகண்ட் ரவுண்ட் போடுங்க. இது முந்திரி கொத்தில் பூ வைக்கிறோம். இந்த மாதிரி பின்னி நல்லா டைட்டாக வந்து இழுத்து பின்னுங்க. இதே மாதிரி உங்களுக்கு எத்தனை பூ வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம். அந்த ரவுண்டு வந்து ரவுண்டு பூ வந்து எத்தனை எண்ணிக்கை வேணுமோ, நான் ஒரு 30 பூக்கிட்ட போட்டேன். இது வந்து ஒரு 2 பூ போட்டிருக்கேன். பாசி அது போக லீஃப் மாதிரி அந்த வயரை சின்ன சின்ன வயராக ஒரு அரை அடியில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுலேயும் பாசி கோர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு பூவும் இந்த மாதிரி நிறைய பின்னி வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து ஒரு ஸ்டாண்டு, இரும்பு ஸ்டாண்ட் இருக்குது. அந்த ஸ்டாண்ட் அதுவும் கடையில் கிடைக்கும். அந்த ஸ்டாண்டில் வந்து ஃபஸ்ட்டு அந்த ரவுண்டை வந்து வயரில் சுற்றுவோம். இப்போ எப்படி பூவுக்கு லூப் ஃபார்ம் பண்ணி பின்னமோ அதே மாதிரி இந்த ரவுண்டு ஃபுல்லாக க்ரீன் கலர் வயரை வச்சு சுற்றணும். 4 அடியில் வயர் கட் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி வச்சுட்டு வயரை அப்படியே சுற்றி ஃபஸ்ட்டு அந்த க்ரீன் கலராக தெரியணும், அந்த கம்பி தெரியாத அளவுக்கு நம்ம அதை சுற்றணும். சுற்றுறப்ப இந்த மாதிரி லூப் மாதிரி வச்சுட்டு இந்த வயரை உள்ளே கூடி எடுத்தோமாக்கு ஒரு முக்கோண ஷேப் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம தொடர்ந்து போட்டுக்கிட்டே வரணும். திருப்பி அந்த வயரை உள்ளே கொண்டு வந்து மறுபடியும் லூப் ஃபார்ம் பண்ணி லூப் ஃபார்ம் பண்ணி அந்த வயரை நடுவில் ஊடி எடுத்துட்டா அது ஒரு முக்கோணம். அதை அப்படியே திருப்பி கொண்டு வந்து வெளியே எடுக்கணும். வெளியே எடுத்துட்டு திருப்பி லூப் ஃபார்ம் பண்ணி நடுவில் கூடி வெளியே எடுத்துடணும். இதே மாதிரி ஒவ்வொரு முக்கோண ஷேப்பையும் நம்ம அந்த கம்பி தெரியாமல் ஒரு டிசைன் மாதிரி பண்ணோமாக்கா அது ஒரு அழகாக இருக்கும். இதே மாதிரி சுற்றி ஃபுல்லாக போடணும். ஒவ்வொரு முக்கோணமும் அப்படி இழுத்து டைட் வச்சு போடுங்க. அப்படி திருப்பி இப்போ பூ பண்ணோம்ல அதே மாதிரி தான் இதில் ஒவ்வொரு தனித்தனியாக போட்டுக்கிட்டே வாங்க. அடித்து உள்ளே கொண்டு வந்து வெளியே எடுத்துட்டு திருப்பி லூப் ஃபார்ம் பண்ணி அதுக்குள்ளே நடுவில் இந்த வயரை கோர்க்கணும். அப்படி வச்சு நடுவில் இந்த வயரை கோர்த்து இழுத்து டைட் வைக்கணும். நல்லா விடாமல் பிடிச்சிக்கணும். நெருக்கியும் அந்த பின்னதெல்லாம் நெருக்கி வச்சுக்கோங்க. மாதிரி இழுத்து வெளியே வயரை கொண்டு போயிட்டு இதே மாதிரி முக்கோண ஷேப்பில் திருப்பி லூப் ஃபார்ம் பண்ணி இந்த வயரை நடுவில் உள்ள கூடி வெளியே எடுத்துடணும். நல்லா இழுத்து டைட் வைக்கணும். மறுபடியும் மடித்து உள்ளே கொண்டு வரணும். திருப்பி வெளியே எடுத்து லூப் ஃபார்ம் பண்ணி இந்த வயரை உள்ளே கூடி வெளியே எடுத்துடணும். இப்படி சுற்றி ஃபுல்லாக போட்டு முடிக்கணும். அந்த கம்பி தெரியாமல் நம்ம ஒரு டிசைன் பண்ணுறோம். நல்லா பின்னுறப்ப நம்ம டைட்டாக மட்டும் பிடிச்சிக்கணும், இல்லாட்டி லூஸ் ஆகிடுது வயிறு. அப்படியே இழுக்கிறப்ப நல்லா இழுத்து அதை மடித்து உள்ளே கொண்டு வாங்க.
இதே மாதிரி 2 ஸ்டாண்ட் வாங்கி வச்சுட்டு 2 இது பின்னி ஷோகேஸில் வச்சுக்கலாம், டேபிளில் வைக்கலாம், அழகாக இருக்கும். இப்போ இதை பின்னி முடிச்சிட்டேன். அப்புறம் வயர்ஸ் ரன்னிங் வயர் எடுத்துட்டு இந்த முந்திரி கொத்து இந்த பூவெல்லாம் பின்னும்ல அதெல்லாம் எடுத்து மேலேருந்து வச்சு நம்ம வயரை வச்சு சுற்றிக்கிட்டே வரணும். மேலேருந்து சுற்றணும். ஒரு 2 பூ அந்த இதழ் மாதிரி சின்ன சின்ன வயர் கட் பண்ணியிருக்கேன். அந்த வயரு முனியிலையும் நம்ம பாசி கோர்த்துக்கலாம். இப்படி இருக்க மேலே முனியில் பிடிச்சிட்டு இந்த வயரை வச்சு இப்படி ஒவ்வொரு சுத்தாக சுற்றணும். ஒவ்வொரு சுற்று சுற்றிட்டு ஒரு வயரை அந்த பூ பின்னிருக்கோம்ல அந்த பூவையும் எடுத்து வச்சு இறுக்க பிடிச்சிட்டு இந்த சுற்று வயரை வச்சு சுற்றிக்கிட்டே வாங்க. இந்த மாதிரி சுற்றணும். அடுத்து ஒரு பூ எடுத்துக்கோங்க. அந்த 2 வயரு அது லீஃபுக்காக 2-3 வயர் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி வச்சு சுற்றணும். இந்த பூ வைக்கணும். அப்புறம் அந்த சுற்றி எல்லா பக்கமுமே ஈவனாக வச்சுக்கிட்டே வச்சுட்டு அப்புறம் சுற்றிக்கிட்டே வாங்க. அந்த லீஃபுக்கு அந்த வயர் சின்ன வயரை கட் பண்ணியிருக்கேன். அந்த பூ மாதிரி பின்னுல அதுவும் ஒவ்வொன்றையும் எடுத்து வச்சுட்டு இதை திருப்பி 2 சுற்று சுற்றணும். ஒவ்வொரு பக்கமாக அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பிக்கிட்டேவும் நம்ம சுற்றிக்கிட்டே வந்தால் எல்லா பக்கமும் அந்த பூ வந்து இருக்கும். ஒவ்வொரு சைடாக அப்படியே திருப்பி திருப்பி வச்சுக்கிட்டே வாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பின் சைடும் திருப்பிக்கிட்டேவும் வைக்கணும். இந்த மாதிரி வயர் சும்மா எம்டியாக கட் பண்ணி வைங்க லீஃபுக்காக. அதுலேயும் பாசி கோர்த்து விடலாம். இப்படி இந்த ஒவ்வொரு பூ போட்டோம்ல அந்த ஒவ்வொரு பூவுலேயும் நடுவில் இந்த மாதிரி பாசியாக கோர்த்து வச்சுருங்க. அப்போ பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். பாசி இல்லைன்னா நம்மளுக்கு அது எம்டியாக அந்த அளவுக்கு லுக்காக தெரியாது. உங்களுக்கு என்ன கலர் பாசி பிடிக்குமோ அந்த கலர் பாசி வாங்கிக்கோங்க.
அப்படி எல்லா பக்கமும் இந்த மாதிரி ஒவ்வொரு பூவையும் அந்த லீஃபையும் வச்சுக்கிட்டேவும் வயர் ரன்னிங் வயர் வச்சு நல்லா டைட்டாக கீழே வரைக்குமே அப்படியே சுற்றிக்கிட்டே வரணும். ஒரு 2 சுற்று சுற்றணும். திருப்பி இந்த பூ வைக்கணும். 2 வயரையும் சேர்த்து வைங்க. ஒரு அரை அடியில் கட் பண்ணி வச்சுட்டு அந்த வயருலேயும் கூட நீங்கள் அந்த பாசி கோர்த்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா இறுக்கியாக சுற்றுங்க. கீழே வர வர கொஞ்சம் அந்த வயர்களை வந்து கீழே இறக்கி இறக்கி வச்சுக்கிட்டே வாங்க. அப்போ தான் அது வந்து கீழே வரைக்கும் ஹைட் இல்லாமல் கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக வரும். வயர் நல்லா வளைச்சி விட்டு அப்படியே வைங்க. அந்த வயர் எம்டி சின்ன வயர் வந்து லீஃப் உண்டு, அதையும் வைக்கிறோம். பூ அது லீஃப் அந்த மாதிரி ஒவ்வொரு பக்கம் மாற்றி மாற்றி அப்படி திருப்பிட்டு இந்த பூவில் வைக்கணும். சுற்றி அப்போதே வரும்.
கம்பி தெரியாமல் இந்த மாதிரி ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு பூ ஒவ்வொரு லீஃப் அந்த மாதிரி வச்சு ரெண்டு ரெண்டு சுற்று சுற்ற வைக்கணும் ஒவ்வொரு பூவையும். இந்த மாதிரி நான் 2 பூ பண்ணேன். அது கீழே வர்றப்ப அந்த மாதிரி வச்சுருங்க. சுற்றுறது வந்து நல்லா இழுத்து டைட்டாகவே சுற்றுங்க, இல்லாட்டி கலண்டு வந்துக்கிட்டே இருக்கும். அப்படியே கீழே வரைக்கும் நல்லா வச்சு டைட்டாக வச்சு சுற்றணும். சுற்றிக்கிட்டே வாங்க. அந்த பூ எல்லாத்தையும் கீழே வச்சு நல்லா இறுக்கிய கையில் பிடிச்சிக்கிட்டு கலண்டு வராதப்போ 4-5 சுற்று சுற்றிட்டு இந்த சைடில் இருக்கிற கம்பியும் நம்ம சுற்றிடணும். ஒரு ட்ரீ மாதிரி வந்துடுதுல்ல. ரன்னிங் வயரை கொஞ்சம் விட்டு கட் பண்ணிவிட்டு மீதி உள்ள வயரை அந்த இடையில ஒரு கம்பி இருக்குல்ல, அந்த கம்பியிலையும் நம்ம சுற்றி விட்டுறணும். இடம் தெரியாமல் அப்படியே சுற்றி மிச்சம் உள்ள வயரை அந்த இந்த சைடுக்கு போட்டிருக்கோம்ல அதில் கோர்த்து விட்டு மீதி உள்ளதை கட் பண்ணி விட்டுருங்க.
இந்த மாதிரி கலண்டு வராமல் ஒரு நாட்டு மாதிரி போட்டு டைட் வச்சுட்டு எக்ஸ்ட்ரா உள்ள வயரை கட் பண்ணி விட்டுறணும். அந்த இதில் வயலில் கோர்த்து விட்டுருங்க. கோர்த்துட்டு மீதி உள்ளதை கட் பண்ணி விட்டுருங்க. இதே மாதிரி இன்னொரு ட்ரீயும் செஞ்சு ரெண்டு இது டேபிளில் வைக்கிற மாதிரி வைக்கலாம். இல்லை ஷோகேஸில் வச்சா அருமையாக அழகாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொன்றும் பின்னி வச்சுருக்கிறேன், அதையும் பாருங்கள். ஷோகேஸில் இந்த மாதிரி வைக்கிறப்ப அழகாக நிறைஞ்ச மாதிரி இருக்கும்.